அது சாப்பிடுங்க. ஏஞ்சல் குட்டி தட்டை வடை சாப்பிடுவோம். நாளை ஏப்ரல் ரெண்டு பேரும் வந்து நேசரியில் சந்திப்பீங்களே. நான் அதான் பயணம் சொல்லிச்சுது. பழமையாக தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது. சரி நீங்கள் நிற்கிறீங்க, ஆனால் என்ன செய்ய சொல்லி சொல்லியாச்சு. வந்து மக்களுக்கு எனக்கு எல்லாமே வந்து குட்டி மாலை ஆகிட்டு நுழம்பு அடிக்க வாங்க நாங்கள் போகும் வழியில. நல்ல பழக்கம் தானே பார்த்தீங்களா? ஆறு மணி சொன்னு எடுத்து படிக்கிறா. ஜான்சியும் வேறு ரேஞ்சுமா கிட்டிட்டு சுவங்க வெள்ளமா புட்டுமா வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால்
நான் வந்து இப்போ போய் தம்பிக்குட்டிக்கு வந்து சாப்பாடு வந்து தீத்த போகிறேன்.
சாப்பாடு தூக்கணும்.
அதிலே தான் சாருவகா அன்றைக்கு வந்து சமைச்சு கொண்டிருக்கிறேன். சருவகா.
இறைச்சிக்கு நல்ல கொழுப்பு இருந்தால் நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இங்கே இப்போ எல்லாம் வந்து பனி கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ கடிச்சு கடிச்சு கொஞ்சுது. பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நீத்து பட்டி புட்டு எங்களுக்கு காணுமானது. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் வந்து வெள்ளை புட்டும் இறைச்சிக்கறி தான் சாப்பிட்டேன். ம் மைலோ பால் குடிக்கணும் என்ன யார் வேண்டி தந்தது ஜெரோமி?
பட்டது மாமா.
வசந்த் மாமா. யார் இப்படி குறை குறைன்னு சத்தம் போட்டு குடிக்கிறது? ஏஞ்சல? ஆ நீங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களே?
ஓ ஓ
ஆ ஆ நேசர் நண்பர்கள் என்ன?
ஓ
அப்படியே பள்ளி நண்பர்களாவீங்கள் தானே?
ஓ
வார வருஷம் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்லான உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து விடுறது. அப்போ பார்த்தீங்களே? ஆ சோ தூக்கி எறிஞ்சிட்டா எரோமி.
எனக்கு முடிஞ்சு.
ஆ எரோமி ஃபஸ்ட்டாக குடிச்சிட்டு தானே எரோமி? ஆ ம் எரோமி உன்னோட தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
நானே கிரிக்கெட் சரியா
அஞ்சு வயசு தங்கச்சிக்கு.
சரியா.
அப்போ யாருக்கு அஞ்சு வயசு?
எனக்கு அஞ்சு வயசு இல்லை,
அப்போ
எனக்கு தெரியா.
தெரியா? ஜெரோமி அங்கே உங்களோட அப்பா போகிற ஜெரோமின் அப்பா போகுது. ஆ ஜெரோமி ஜெரோமின் அப்பா போகுதுன்னு சொல்லுவோம். ஜெரோமி சைலண்டாக இருக்குது. இப்போ அப்பா வந்து கூட்டி கொண்டு போக போகிறார். இப்போ போக போகிறீங்களா?
ம்
இப்போ போக போகிறீங்களா?
இல்லை,
இல்லையே. அப்போ இப்போ அப்பா வந்துட்டு என்ன சொல்லுங்க?
நான் வர நான் நான் இதான பிறகுதான் வர
அப்படிதான் சொல்ல போறீங்களா? சரியா. அப்போ நாளை ரெண்டு பேரும் நேசரி போவீங்க என்ன? ஏஞ்சுமா போவீங்கல்ல நேசரிக்கு? ஆ ஓமா. ஜெரோமி ஒரு பாட்டு பாடி காட்டுங்க அவன். ஏன் ஆ ஏண்டா நேசரி பாட்டு ஒன்று பாடுங்க. ரெண்டு பேரும் பாடுங்க ஒரே மாரி ஒரே டைம்ல. ஒரு பாட்டு பாடுங்க, நேசரி பாட்டு. நேசரி டீச்சர் சொல்லி தந்த பாட்டு பாடுங்க.
சரியா, எனக்கு தெரியும், எங்க தான் தெரியும், எங்க தான் பாடு பாடுனவ சரி போய் எனக்கே தெரியாது.
அப்படியா? ஏஞ்சலாக்கல்ல பார்த்தீங்களா பூங்கொண்டு வடிவாக இருக்குல்ல.
அந்த பூங்கொண்டு எனக்கு பிடிச்சி அன்றைக்கு அடிக்கிறதுக்கு போயிருந்துறாங்க.
ம்
அது அவள் அவள் லான்சி கடிச்சு விட்டான்.
ம் ஆறு ஆ ஜான்சி இதை கடிச்சது. ஏஞ்சுமான விருப்பமான பூச்சாடிக்குள்ள இருக்க பூங்காண்டன. சரி, இப்போ ரெண்டு பேருக்கும் வயிற்று விருப்பம் தானே, வந்தோடனே சாப்பிடுங்க. இப்போ ஏஞ்சல் குட்டியும் ஜெரோமி குட்டியும் என்னன்னு மயிலோ குடிச்சதை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு வந்து டீ வேண்டாமா? அப்போ ஆனால் வந்து ஒயிட்ஸ் வேணுமே. ஆ ம் அது சாப்பிடுங்க. ஏஞ்சல் குட்டி தட்டை வடை சாப்பிடுவேன் நல்லா இருக்கும். ம் ஏஞ்சல் மே இப்படி சாப்பிடு இப்படி ஒயிட்ஸ் நல்லா இருக்கும். நான் சொல்கிற பருத்தித்துறை தட்டை வடை அவங்க ம் மொறு முரண்டு சாப்பிட்றேன் ஏஞ்சுமா. எரோமைக்கு டீ பிடிக்காதோ? ம் ஓகே. எங்களோட டீ டைமுக்கு இப்போ நாங்கள் வந்து டீ அப்புறம் அந்த ஒயிட்ஸ் தட்டை வடை எல்லாமே சாப்பிட்ருக்கோம். அப்புறம் வந்து இந்த நைட்டுக்கும் நான் இன்றைய தினம் வந்து அணுவிட்ட தான் நிற்க போகிறேன். அப்போ வந்து நானே நைட் சாப்பாடு செய்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எரோமி இந்த அப்பா வந்தவர் அதான் வரையிலையா இரவாயினோம் நம்ப போகிறோம். எரோமி இரவும் சாப்பிட்டு போகிறீங்களா? ஏ அவ்வளோ நேரத்துக்கு நிற்க மாட்டேன், ஆறு மணி செல்ல போயிடுவோம். அப்படிதான் நாளை அப்புறம் ரெண்டு பேரும் வந்து நேசரியில் சந்திப்பீங்களா? நீங்கள் என்ன பெரிய தோழிகள் இல்லை? ஆ ம் ஓகே. மதியமாக நாங்கள் வந்து நைட் சாப்பாடு செய்யும்போது என்ன சாப்பாடு செய்வோம் சாப்பிட்றதெல்லாம் பார்ப்போம். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டை எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அணுவிட்ட நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரத்தையும் தாண்டி இரவாக போகுது. இப்போ வந்து சரியாக நேரம் வந்து ஆறு மணிக்கு மேலே ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணி சொன்னால் தோழியை சந்திச்சுட்டு போயிடுவேன்னு சொன்னவங்களும் வந்து நிற்கிறாங்க. அங்கால வந்து தோழி அப்படியே என்ன செய்கிறாங்கன்னா வீடியோ எடுக்கிறத மட்டும் புதினம் பார்த்துட்டு இருக்கிறா. என்னம்மா வாங்க அவன் இப்படி வாங்கோ ஜெரோமி கிட்ட வாங்கோ வேன். ஓகே, அப்போ ஜெரோமியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியமே வந்துட்டாங்க. அதாவது சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு கிட்டத்தட்ட ஜெரோமி வேற பன்னிரெண்டு மணி ஆயிட்டு ஜெரோமி குட்டி இங்கேயே சாப்பிட்டு மதிய சாப்பாடும் டீ எல்லாம் நாங்கள் இப்ப குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜெரோமி இங்கே நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைய தினம் வந்து இப்போ இரவாக போதும் இங்கே நிற்கிறேன்னு சொல்லியிருக்க. இப்போ அங்கே தான் இருக்குது விஷயம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாஸ் வந்து மெல்லாகி போயிட்டார். அப்போ நான் வந்து அனுவாக்களோட நிற்கிறேன். ஸோ அப்போ வந்து மதியம் வந்து நல்ல அணுவோட கைப்பக்குவத்தில் வடிவாக சமைச்சு எல்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. அப்போ இரவுக்கு என்ன சாப்பாடு செல்லாமன்னு சொன்னால் அப்போ அனு சொல்லிச்சுது பழமையாக தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட்றது. சரி நீங்கள் நிற்கிறீங்க, ஆனால் என்ன செய்ய சொல்லி சொல்லியாச்சு. அப்போ நான் போய் கிச்சனுக்கு பார்த்தேன், அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜுக்கே பார்த்தேன். நான் வந்து இருக்கிற எல்லாத்தையும் வச்சு கூட என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லி போட்டு ஒரு தீர்மானம் பண்ணிக்கேன். இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல, அதே நேரம் அங்காளை அனுமாக்கெல்லாம் பார்த்துக்கொடிங்கன்னு சொல்ல மாட்டேன். இப்போ வந்து என்ன நைட் சொன்னாங்க, இப்போ வெளியில போக போகிறாங்க. அப்போ நானும் ஏஞ்சுக்குட்டியும் ஜெரோமியும் தான் நிற்கிறோம். இப்போ இவங்க வந்து பார்க்க வந்து நான் நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு வந்து வேலுக்கு செய்து வைக்க போகிறேன். ஸோ வேறு லேட் ஆகிடுமான்னு சொன்னால் கண்டிப்பாக நானே சாப்பிட்ருவேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து மதிய சாப்பாடு கொஞ்சம், அதாவது வந்து சாப்பிட்ற நேரத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் ஆகினாலும் இரவு சாப்பாடு வந்து அந்த நேரத்துக்கே சாப்பிட்ருவேன். அப்போ இன்றைக்கு வந்து என்னுடைய கைப்பக்குவத்தில் அதாவது வந்து அனுவாக்களுக்கு எனக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு சூப்பரான டின்னர் ஒன்று தான் செய்ய போகிறேன். அப்போ எரோமி இரவு சாப்பிட்டு எப்போ போகிறீங்க? ஓமா, அப்போ ஆறு மணி பொழுது இப்போ இப்போ நீ எத்தனை மணி பொழுது போக போகுது? அம்மா தேட மாட்டாவ இல்லையோ? உன்னோட அப்பா சொன்னவர் என்ன சொன்னால் ரெடின்னு சொன்னால் ஃபோன் எடுக்க சொல்லி, என்ன ஆறு மணி இப்போ வரணுமெண்டு இப்போ சொல்கிற அம்மா தேட மாட்டாண்டு. அப்போ நான் சமைக்க போனேன், எனக்கு ஹெல்ப் பண்ணி தருவீங்களே? அதுவும் இல்லையோ? வெங்காயம் முடைச்சி தர மாட்டீங்களே? வெங்காயம் முடைச்சி தர மாட்டீங்களே? தேங்காய் தர தர மாட்டீங்களே? அப்போ அம்மாவுக்கு ஒரு வேலையும் செஞ்சு கொடுக்குறீங்களே ஜெரோமி? இல்லையோ? ஓகே, அப்போ வந்து இப்போ மாலை ஆறு மணியை தாண்டிட்டுது. இனிமே போய் நான் வந்து அனுவிட்டு கிச்சனுக்காக போய் பார்த்ததுலேருந்து என்ன இருக்குதுன்னு சொல்லி அதை வச்சு தான் இப்போ ஒரு இரவு சாப்பாடு செய்ய போகிறேன். ஆனால் வந்து ஒரு சூப்பரான சாப்பாடு தான். அப்போ இன்றைய தினம் வந்து ஒரு குக்கிங் காணொலியாக தான் அமைய போகுது. ஓகே, அப்போ வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்னு ஏஞ்சுமா ஓடி வருது. ஓகே, இப்போ நான் கிச்சனுக்கு வந்ததுக்கு அமைய வந்து முடிவெடுத்தது வெள்ளமா புட்டுமா வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலேயா மாட்டிறைச்சியும் கொஞ்சம் இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கிட்ட வரும் போல இருந்துச்சு. அப்போ அதையும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊற போட்டுட்டு அப்புறமா வந்து அந்த குட்டி இதை காட்டணும் உங்களுக்கு பாருங்க.
அது என்ன மாதிரி எல்லாமே குட்டி குட்டியாக தான் பண்ணுறேன். இதுக்கு வந்து முட்டையும் இருந்துச்சு, அப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் நாலு முட்டையும் எடுத்து வச்சுருக்கேன். மாட்டிறைச்சி வந்து ஊற போட்ட தண்ணிக்கால, மற்றது வந்து கறிக்கு தேவையான வெங்காயம் மிளகாய். இப்போ முட்டையை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அவிக்க போகிறேன், இறைச்சியை கறி வைக்க போகிறேன். அப்புறம் வந்து நீங்கள் பார்க்காததுல ஓகே இங்கே பாருங்கள், வந்து வெள்ளை போட்டு தான் அவங்களுக்கு விருப்பம். அப்போ அதையும் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் மாவையும் அவிச்சு வச்சுருப்பேன். சரியோ, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களுடைய இங்கே நாங்கள் அம்மா அவிக்கிறதான குட்டான்னு சொல்கிறது. இது பார்த்தீங்களா குட்டான். இந்த விலை வந்து நூறுரூவா தான். ஸோ அப்போ இப்போ வந்து வெள்ளை புட்டும் மாட்டிறைச்சி குழம்பு முட்டை அவியல். அதே நேரம் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ருச்சிக்கு என்னடா இருக்குது சாப்பிட்லாம்னு பார்த்தா இதுதான் இருந்துச்சு இது. ஆனால் கண்டிப்பாக இப்போ நான் வந்து சாப்பிட்டே ஆகணும். சொன்னால் மதியம் வந்து அனு தெரியாது என்னென்னு சொன்னால் அனு நல்லா உரைப்பு சாப்பிடுவான். அனு வச்ச கறியும் வந்து சரியான உரைப்பு. அப்போ எங்கே நிற்கிறனாலே நான் வந்து மெயினாக என்னுடைய என்ன சொல்கிறது வாயுதத்துக்கு ஏற்ப செய்யலாது, கொஞ்சம் வேலை உரைப்பு போட்டு தான் காய்ச்ச வேணும். உண்மையாக சரியாக வயிறெல்லாம் எரியிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்னுடைய சமையலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் ஒரேஞ்சை உரித்து அப்படியே சாப்பிட்டுட்டு என்னுடைய சமையலை தொடங்குவோம். மாவு அவிச்சாச்சுது. அப்புறம் வந்து என்னோடய குட்டி கறி முட்டை அவியல் அவ்வளவுதானே. இந்த வீடியோவை இன்றைக்கு சுபாஷ் பார்த்தாருண்டா, ஓ இன்றைக்கு வந்து சார் சூப்பரான சாப்பாடு செய்து கொடுத்துருக்குதே, தான் தான் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்க போகிறாரு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எதற்காக போயில்லைன்னு சொன்னால் நாளைய தினம் வந்து இங்கே ஒரு முக்கியமான ஒரு அலுவல் எனக்கு. ஸோ அப்போ அதனாடி வந்து கண்டிப்பாக நான் போக முடியாதுல, பட் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சுவாசம் வந்து போயிருக்க நம்ம வர போகிறீங்க, நான் உங்களுக்கு கூட தெரியாது நாளைக்கு ஒரு முக்கியமான அலுவல், அதனால தான் நிற்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு கொஞ்ச காலமாக இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்டு பேருமே தொடர்ச்சியாகவே ஒரே பயணங்களில் பயணித்து வரதானா பதினாடி கொஞ்சம் ஆளுக்கு தனியாக விட்டு போன ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இருபத்தி மூணாந்தேதி ஒரு பர்த்டே நிகழ்வு, கிஃப்ட் கொடுக்குறது அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அப்போ அதுக்கு இதில் வந்து நான் போயிடுவேன், இல்லாட்டா சுபாஷ் இங்கே வருவார். ம் புளிக்குது. சின்ன ஒரேஞ்சு நிற்க வேண்டி பார்த்தா அப்படியா இருக்கு. ஒரேஞ்சு சாப்பிடுவோம் நல்லா விட்டமின் சி, மற்றது வந்து தோலுக்கு நல்ல மாமனா.
ஓகே, இப்போ அனு வந்து என்ன செய்வாண்டா, ரஜிச்சரக்கு கூடுதலாக ரெடிமேட்டாக ரஜி தூள் தான் வேண்டும். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் என்ன செய்வேன்னு சொன்னால் ஏலக்காய், மற்றது வந்து கிராம்பு, கருவாப்பட்டை அப்படிலாம் நான் புறம்பு புறம்பாண்டு வேண்டும். அப்போ தான் வந்து அதை எடுத்து அப்படியே ஒண்டா இடிச்சிட்டு போடலாம்ண்டாக்க. ஏன்னா அவங்க தூளாக்கி தரைக்கு என்னென்ன சேர்வேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதானே. இப்போ நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஏலம் பாத்திரம் காணையில் அப்புறம் ஒரு ஏலத்தை வேண்டி போட்டு கூடவா அடித்து போட்டு நான் சமைச்சு ஆ இங்கே வந்துட்டா பார்த்தீங்களா?
ஏலம் இருக்கு, ஏலம் இருக்கு,
ஆ ஏலமும் இருக்குதா? ஏலம் இருக்குதே.
ஏலம் இருக்கு, அதுக்குள்ள இருக்கு.
ஆ அப்போ நான் இன்றைக்கு வச்சு தர போகிற வச்சுக்கறியை சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரியோ? அதுக்காக என்ன மறைச்சிட்டாங்க நின்று சமைச்சு தர சொல்லி.
ஓமா
தம்பி குடிக்கு இந்த டைம் கொடுக்கக்கூடாது ஆரஞ்சு என்ன சொன்னால் புளிக்குது. அவருக்கு வேற சாப்பாடை அவர் செய்துட்டா களியை பற்றி தப்புறான். ஓகே, இப்போ என்னுடைய சமையலுக்கு போமாங்க. குட்டி மாலை ஆகிட்டு நுழம்பு அடிக்க வாங்க, நாங்கள் போவோம் வெளியில வாங்க. உங்களுக்கு அம்மா சாப்பாடு தீத்தப்புறா. அம்மா ஓடி வா, ஓடி வா.
கைதட்டி காட்டுது, நான் கைதட்டி காட்டு.
ஜான்சியோட விளையாடுமா கொஞ்சம். ஜான்சி தம்பி குட்டி, ஜான்சி ஜான்சி
ஜான்சி ஜான்சி வா.
ஜான்சி ஓடுது, ஜான்சி ஓடுது தம்பி குட்டியை கண்டுட்டு. ம் போங்க, இந்த அப்பா குட்டி வேற பிள்ளைய. சரியா?
சரி ஆ தம்பி பாய் பாய் சொல்லிட்டு போங்க.
ஆ சரி, இப்போ எல்லாருக்கும் பாய் சொல்லு.
பாய் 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 உங்களுக்கு எல்லாருக்கும் பாய்.
வேற என்ன? ஆ பாய் பாய்.
இப்போ பாய் பாய்.
இப்போ எல்லாருக்கும் பாய். கை தட்டுங்க, கை தட்டுங்க,
இங்கே தம்பி தம்பி கைதட்டில சேச்சில் கைதட்டி பழகிட்டு இங்கே
கை தட்டுங்க, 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 கை தட்டுங்க.
கைதட்டி காட்டுங்க, தட்டுங்க.
நேஞ்சிமா குடி ஆறு மணி சொன்ன எடுத்து படிக்கிறா. என்னம்மா? ஆ நல்ல பழக்கம் தானே பார்த்தீங்களா? ஆறு மணி சொன்ன எடுத்து படிக்கிறா. ஜான்சியும் வேறு ஏஞ்சிமா குட்டிட்டு சுவங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரச்சிக்கு சரக்கு வந்து எல்லாமே வடிவாக வறுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா, எனக்கு வந்து ரச்சி சரக்கு தூள் பிடிக்காது. இதில் வந்து ஏலம், கிராம்பு, கருவாப்பட்டை அப்படி எல்லாமே இருக்குது. பட் இதுதான் வந்து டேஸ்ட்டை கொடுக்குறது. இப்போ இதை நான் வறுத்து வச்சுட்டு நெடிக்க போகிறேன். இப்போ வந்து சமையலுக்கு தயாராகிட்டு நாங்கள் முட்டை அவிய போட்டாச்சு. இந்த சட்டியெல்லாம் கறி வைக்க போகிறோம். நல்ல ஃப்ரெஷ் கருவேப்பிலை வீட்டுக்கு முன்னாலே முன்னால் காணிலே நிற்கிது. அப்புறம் வந்து அம்மா கைப்பக்குவத்தில் தயாரித்தான தூள் என்னதான் இவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா ஃபுல்லாக கொடுத்துருக்கு. அதை வந்து கரைக்கி போட்டு அவ்வளோ வாசனையாக இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பயன்படுத்தி நல்ல சூப்பரான ஒரு கறி தான் செய்ய போகிறேன். கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதை கேட்க தான் போட போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா என்ன போகுது புதுசாக இருக்குது. அப்போ என்ன மதியம் என்ன பாவிச்சிருக்காங்க?
மற்ற எண்ணெய் இருக்கு.
ஓ, பார்த்தீங்களா?
ரெண்டெண்ணையும் பாவிக்கலாம்.
இது நல்ல பழக்க வழக்கம் தான். அதாவது வந்து பொருள் இப்போ டக்குன்னு முடிஞ்ச உடனே வந்து நாங்கள் ஓடி போய் கடையிலேயே வந்து வேண்டாங்க. இருக்கிற பொருட்கள் வந்து ஓரளவாக முடிஞ்சு அங்கே வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ இருக்கிற பொருள் கொஞ்சம் ஒரு காவாசி அரைவாசி கிட்ட, அதாவது பாருங்க பக்கத்தில் இருக்கிறான். இந்த இந்த மட்டத்திலே வேற பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசு வேண்டிட்டான். நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட்னா நல்ல விஷயம். இது இப்படி தான் இருக்கணும்.
ஆ
ஓ வாழ்த்துக்கள் தாங்க.
வாழ்த்துக்க. நான் வந்து இப்போ போய் தம்பிக்குட்டிக்கு வந்து சாப்பாடு வந்து தீட்ட போகிறேன்.
ம் சாப்பாடு தீட்டுங்க.
அதுக்கு தான் சாரு உக்காண்டிக்கு இப்போ வந்து சமைச்சு கொண்டிருக்கிறேன். சரி
ஓ இது என்ன தம்பி குட்டி கழுவி தப்புறீங்க?
தம்பிக்குட்டி களி தீட்ட போகிறேன். நம்ம நீங்கள் இதை வந்து பெரிய கோப்பையாக இருக்க நிற்பீங்க.
ஆ
தம்பி இந்த குட்டி கோப்பை வெளியில் இருக்கு.
சரி. ஓ
நான் அவசரத்தில் போட்டுட்டேன்.
ஓ நீங்களா வந்து கிச்சனுக்கு பார்க்க அடுத்த கட்டம் சாப்பாட்டோட தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக okay, bye.
Bye bye bye, see you, take care.
தெரிஞ்சிடுங்களா?
ஓ அதெல்லாம் ஷு ஷட் அப், ஒன்றும் சொல்லக்கூடாது. நான் சமைக்கணும் வந்துட்டு அப்புறம் என்ன அதை போடு இதை போடு எல்லாமே நான் தான் செய்யணும். சரி அது வந்து என்ன ரச்சி ரச்சி வகைகள்னால அதாவது ஆட்டிறைச்சி சாப்பிட்ற இல்லைனு மாட்டிறைச்சியும் கோழி இறைச்சியும் தான் சாப்பிட்றவ. அப்போ தக்காளி பழம் போட்டு சமைக்கிறது அவளுக்கு பிடிக்கும். அதனால இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தக்காளி பழம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது வதங்கி கொண்டிருக்கிற வேளையில் நான் வந்து உப்புத்தூள் எல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சிருக்கிறதான இறைச்சியை சட்டிக்கு அருகாமையில் கொண்டு வர போகிறேன். உள்ளி நல்லா வதங்கிட்டு நல்ல வாசனையாக இருக்கு. இப்போ வந்து நாம் உப்புத்தூள் எல்லாம் போட்டு பதப்படுத்தி வச்சுக்கிற இறைச்சியை வதங்கிய வெங்காயம் மிளகாய் உள்ளி தக்காளி பழம் எல்லாம் வதங்கி கொண்டிருக்கலாம், அதுக்கு போட போகிறேன்.
நல்ல கொழுப்புள்ள இறைச்சி, மாட்டிறைச்சிக்கு நல்ல கொழுப்பு இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே இப்போ எல்லாம் வந்து பனி, இரவு நேர சாப்பாடு வந்து சுட சுட தான் சாப்பிடணும். டக்குன்னா கொழுப்பும் இருக்கிற முறையில் என்ன சொல்லுவோம், டக்குன்னா ட்ரை ஆயிடும். இது வந்து நாங்கள் உடனே செய்து இப்போ சாப்பிடத்தானே போகிறோம். ஓகே, உப்புமெல்லாம் போட்டு பதப்படுத்தின நாடி இப்போ கிடந்து நல்லா வேகட்டும். நான் வந்து இப்போ இருந்து எல்லாமே நல்லா வேகட்டும். நல்ல தடிப்பான பால் விட்டாச்சு. உண்மைக்குமே இன்றைக்கு நல்ல ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்க போகுது. ஏன்னு சொன்னால் இந்த இறைச்சியில் வந்து நல்ல கொழுப்பு இருக்குது. எனக்கு வந்து மாட்டிறைச்சியில் கொழுப்போட சேர்த்து சாப்பிட்றது நல்லா பிடிக்கும். வச்சு கட் பண்ணும்போது வந்து பார்த்தா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் தூள் காணாது, நான் கொஞ்சம் தூள் போடுவோம். இவர்கள் பார்த்தா உரைப்பு பிரியர்கள் இவர்கள். ஓ அம்மா, அந்த தூள் என்னடா அப்போ இவ்வளவு வாசனையும் கேரமாக இருக்குது. தூள் பானியை ஓப்பன் பண்ணும்போதே பிற கடிக்குது. ஓகே, காணும். இருந்தாலும் இரவில் வந்து கேரம் கம்மியாக தான் சாப்பிட வேணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து தூள் எல்லாம் சேர்ந்து பால் எல்லாம் சேர்ந்து இந்த இறைச்சியோட நல்லா ஒரு அவியல் அவியட்டும். அதுக்கப்புறமா நான் இடித்து வச்சிருக்கான இறைச்சி கூடு போட போகிறேன். இப்போ நல்லா அவியட்டும். இப்போ நான் வந்து இடித்து வச்சிருக்கான இறைச்சி கூடு போட போகிறேன். பார்த்தீங்களா? ஏலம் எல்லாம் அப்படியே தெரியுது. ஓகே, இப்போ அப்படியே போட்டுட்டு மூட போகிறேன். மூடிட்டு அதுக்கப்புறமா இறக்குற பருவத்தை கிட்டியா வழமை போல் கருவேப்பிலையும் போடுவேன். ஓகே, இப்போ கறி இறக்க போகிறேன்னு பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி நான் வந்து கருவேப்பிலை போட்டுட்டு ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான முறையில் வந்து மாட்டிறைச்சி குழம்பு ரெடி ஆகிட்டு இறக்கப்புறம் சூடெல்லாம் மாறினோன்னா பாதி தேசி புளி விட போகிறேன். ஓகே, சூட்டோட விட்டாலும் இந்த விட்டமின் சி போயிடுமா. ஸோ இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு கறி கொழுப்பெல்லாம் முருகி அவ்வளவு சூப்பராக இருக்குதுங்களா. சூப்பரான முறையில் மாட்டிறைச்சி கறி ரெடி ஆயிட்டு. வெள்ளை புட்டுக்கு எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சூடு கொஞ்சம் மாறினோன்னா தான் நம்ம தேசி புளி விடுவோம். அம்மா அம்மா அப்படியே சாப்பிட்டு வந்துட்டீங்களா இப்போ? ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஐயோ கடிச்சு கடிச்சு கொஞ்சுது தம்பி குட்டி. பெரியப்பாக்கு நாங்கள் வீடியோ கால் கதைப்போமே. ஆ பெரியப்பா கோல் எடுப்போமே. அஞ்சு கதை கொஞ்சம் இங்கே பெரியப்பா நிற்கிற இருந்தா இந்த தம்பி குட்டி இங்கே பார் கதை கோல் கதை எங்க ஓகே, இப்போ என்னுடைய சமையலில் ஃபினிஷிங் வந்தாச்சுது. மா குலைக்க தண்ணியும் கொதிக்க வச்சுட்டு போனால் நான் வந்து அடுப்பு நல்லா சிம்மில் குறைச்சிட்டு இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு நீத்து பட்டி புட்டே எங்களுக்கு காணுமானது. அப்போ வந்து இப்போ பாருங்க, ஒரு நீத்து பட்டி புட்டே அப்படியே நாம் அவிக்க போகிறோம். சரியோ? இந்த ஒரு நீத்து பட்டி அவிச்சாலே எங்கள் மாக்கு எனக்கு அனுபவத்துக்கு நாலு பேருக்கும் சூப்பரான முறையில் காணும். ஓகே, பார்த்தீங்களா ஆவி பறக்க பறக்க சுட சுட சூப்பரான வெள்ளைப்புட்டு, அப்படியே வந்து முட்டை அவியல், அதுக்கப்புறமா வந்து மாட்டிறைச்சி குழம்பு. பார்த்தீங்களா? இதுதான் இன்றைய தினம் நான் வந்து அணுவாக்களுக்காக வச்சதான சூப்பரான ஒரு டின்னர். யாருக்கெல்லாம் இன்றைய தினம் இந்த இரவு சாப்பாடு பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் வெள்ளைப்பட்டோட வந்து மாட்டிறைச்சி கறியை வந்து சாப்பிட்றெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? இப்போ நான் என்ன செய்ய போகிறோம், சுட்ட சுட போட்டு சாப்பிட போகிறேன். ஓகே, பிளேட்டில் சாப்பாடு போட்டு கொண்டு வந்துட்டேன். சுட சுட வெள்ளை புட்டு, அப்புறம் வந்து மாட்டிறைச்சி கறி பிரட்டல். பார்த்தீங்களா கருவேப்பிலை ம் வேறு லெவல் கறி. அப்படியே ஃபஸ்ட்டு சாப்பிட மேலே. ம் அம்மா டேஸ்ட்டுண்டா டேஸ்ட் அப்படி இருக்குது. ஆஹா, உண்மைக்குமே என்ன சொல்கிறது, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் வந்து வெள்ளை புட்டும் இறைச்சி கறியும் சாப்பிட்டேன். ம் இந்த தினம் வந்து அம்மா சமைச்சு தந்த சாப்பாடு மாதிரியே இருக்குது. எல்லாமே இங்காலம் வந்து கொஞ்சம் மழைக்காலம், இரவுன்னு சொன்னாலே சுட சுட தான் சாப்பிடணும். ம் வச்சு கொடுப்போம். இப்போ வந்து நேரம் என்ன தெரியுமோ? ஏழே கால். வழமையான என்னுடைய சாப்பாடு நேரம் தான். ஏழரை எட்டு மணிக்குள்ளெல்லாம் நான் சாப்பிட்ருவேன். தம்பி குட்டி எனக்கு அடுத்தா சாப்பிட்றதே நான் தான். ஏஞ்சல் குட்டியோட இன்னும் சாப்பிடல. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து நான் மாட்டிறைச்சி கறி வச்சேன் பார்த்தீங்க. அனுமாக்களுக்காக செஞ்சு கொடுத்ததான சூப்பரான இரவு சாப்பாட்டையும் பார்த்துருப்பீங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து வெள்ளை புட்டு இறைச்சி கறியெல்லாம் சுட சுட சாப்பிட எனக்கு அம்மாவோட கையால் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சு கொள்ளப்போறேன். என்னென்னு சொன்னால் இரவு நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இரவில் கூடுதலாக வந்து சரியான குறைவு வீடியோக்கள் எடுக்கிறது. ஸோ இன்றைய நேரம் வந்து அப்படியே அமைஞ்சிருக்குது. ஐயோ, அவங்களோட சிரிக்கிறார் கை தட்டி. அப்போ நான் என்ன செய்ய, பாய் காட்டுங்க, நான் இன்னும் முடிக்கலையே, இப்போ உங்களை பாய் காட்ட சொன்னது. அப்போ நான் இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆறுதலாக சாப்பிட போகிறேன். அதுக்காக வந்து வீடியோ முடிச்ச அப்புறம் என்னெல்லாம் போட்டு சாப்பிட்றேன் இல்லை. ஸோ இவ்வளோ தான் உண்மைக்குமே என்னுடைய சாப்பாடு. உண்மையாக நல்லா சந்தோஷமாக இருக்கு. நான் கூட நான் சமைச்சு கொடுத்து இனிமேல் சாப்பிட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சி குட்டியும் வந்து கேட்டு நம்ம எஞ்சிமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு இப்போ பசிக்க எல்லாமேன்னு சொன்னால் அந்த பைட்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டது தானே. ஸோ அப்போ அதனால வந்து அவங்க சாப்பிடல. தம்பி குட்டியும் வந்து வடிவாக சாப்பிட்டு இப்போ நித்திர போகிறேன்.
ஐயோ.
ம் ஓகே, இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.